புனிதர் வலேரியஸ். பண்டைய புராணத்தின்படி புனிதர் வலேரியஸ் ட்ரையர் மாகாணத்தின் முதல் ஆயராக இருந்த புனிதர் யூச்சரியஸ் அவர்களை பின்பற்றுவராக இருந்தார். புனிதர் பேதுரு அவர்கள் புனிதர் யூச்சரியஸ் அவர்களை திருத்தொண்டர் வலேரியஸ் மற்றும் துணை திருத்தொண்டர் மெடர்னஸ் ஆகியோருடன் ஹவுல் என்ற இடத்துக்கு ஆயராக மறைப்பரப்புதல் செய்வதற்காக அனுப்பினார். அவர்கள் அல்சாஸ் நாட்டிலுள்ள ரைன் மற்றும் எல்லேலும் ஆகிய இடங்களுக்கு வருகையில் துணை திருத்தொண்டர் மெடர்னஸ் மரணமடைந்தார். புனித யூச்சரியஸும் திருத்தொண்டர் வலேரியஸும் துரிதமாக புனித பேதுருவிடம் திரும்பி வந்து இறந்து போன மெடர்னஸை உயிர்ப்பிக்கும்படி அவரிடம் மன்றாடினார்கள். புனிதர் பேதுரு அவர்களுக்கு தமது ஆய ஊழியர்களை தந்தார். நாற்பது நாட்களுக்கு மேலாக கல்லறையிலே இருந்த துணை திருத்தொண்டர் மெடர்னஸ் உயிருடன் எழுந்தார். அதன் பின் அவர்கள் மென்மேலும் அதிக எண்ணிக்கையிலான பிற இனத்தவரை கிறிஸ்தவ மறைக்கு மனம் திருப்பினார். பற்பல தேவாலயங்களை தோற்றுவித்ததன் பிறகு இம்மூன்று தோழர்களும் தமது தீவிர மறைப்பரப்புதலுக்காக ட்ரையர் மாகாணத்திற்கு கிளம்பி சென்றனர். ட்ரையர் மாகாணத்தில் மறைப்பரப்பு பணி தீவிரமாக நடந்ததால் புனித யூச்சரியஸ் தமது ஆயர் இல்லத்தை அங்கேயே அமைத்துக் கொண்டார். தொடர்ந்து தமது மறைப்பணியில் இவர் இறந்து போன ஒரு மனிதனையும் உயிருடன் எழுப்பினார். ஒரு நாள் ஒரு தேவதூதன் இவரிடம் தோன்றி இவருடைய மரணம் நெருங்கிக் கொண்டிருப்பதை அறிவித்தார் மற்றும் இவரது வாரிசாக வலேரியஸை சுட்டி காட்டினார். சுமார் இருபத்தி ஐந்து வருட ஆயர் பணியின் பிறகு யூச்சரியஸ் டிசம்பர் மாதம் எட்டாம் நாள் மரணம் அடைந்தார். நகரத்துக்கு வெளியே அமைந்துள்ள புனித யோவான் தேவாலயத்தில் இவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அதன் பிறகு வலேரியஸ் சுமார் பதினைந்து ஆண்டுகள் மெடனஸின் துணையுடன் ஆயராக வெற்றிகரமாக பணிபுரிந்தார்.
ஆக மொத்தம் இவர் சுமார் நாற்பது வருடங்கள் மறைபரப்புதல் புரிந்தார். இதற்கிடையே இவர் கொலோன் மற்றும் டொங்கரன் ஆகிய இரண்டு மறை மாவட்டங்களை நிறுவினார். புனிதர் பேதுருவின் ஊழியர்களான இவர்களால் எழுப்பப்பட்ட கொலோன் மறைமாவட்டத்தின் மேல் பகுதி ட்ரையர் மறைமாவட்டத்துக்கு வழங்கப்பட்டது. பத்தாவது நூற்றாண்டின் இறுதி வரை கொலோன் பாதுகாக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு பேரரசர் நான்காம் சார்லஸ் மூலம் பிராக் மாவட்டத்துக்கு எடுக்கப்பட்டது. இறைவழியில் சென்று இறை நற்செய்தியை எங்கும் பரப்ப உதவி செய்த புனித வல்லேரியஸை போன்று நாமும் இறைவனின் நற்செய்தியை எங்கும் எடுத்து செல்வோம். அதன் வழியாக இறைவனின் இறையாசி நிறைவாய் பெறுவோம். புனித வலேரியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.